அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
وعليكم السلام ورحمة الله تعالى وبركاته.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய பேரருள் பெரும் கருணை அல்லாஹ் நம்ம எல்லா மூமின்களாக முஸ்லிம்களாக தனது ஹபீபு நாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருள் நிறைந்த உம்மத்திலே பிறக்கச் செய்தார். அந்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்க பெரியோர்களே, ஷேக் என்று சொன்னால் அதனுடைய பொருள் வழிகாட்டி என்று பொருள், நேர்வழியை காட்டித் தரக்கூடியவர். முரீத் என்று சொன்னால் ஷேக் காட்டிய அந்த நேரு வழியில் நடைபெறக்கூடியவர். முரீதுக்கு இன்னொரு பேர் சாலிக் அப்படின்னு சொல்லுவாங்க. சாலிக்குன்னா இறைவழி பாதையில் நடப்பவர் அப்படின்னு. இறைவழி பாதைக்கு சுலூக் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கும் பாதைன்னு தான் அர்த்தம். தரீக் அப்படின்னு சொல்லுவாங்க, தரீகத், அதுக்கும் பாதைன்னு தான் அர்த்தம். தரீகத்துடையவர் இறைவழி பாதையில் செல்பவர் அப்படின்னு. ஷேக் யாருங்க? அந்த பாதை எதுவென்று நமக்கு அறிமுகம் செய்யக்கூடியவர், சொல்லித்தரக்கூடியவர். இப்போ ஷேக் அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவை தக்வா செய்யும் வழிமுறைகளை சொல்லிக் கொடுப்பார். ஷரியத் தக்வா என்ன, தரீகத் தக்வா என்ன, ஹகீகத் தக்வா என்ன, மாரிஃபத் தக்வா என்ன, ஷரியத்தில் தௌஹீத் என்ன, தௌஹீத இஸ்மினா என்ன, தௌஹீத ஃபேலி என்ன, தௌஹீத வஸ்பி என்ன, தௌஹீத ஜாத்தி என்ன, தகாய்க்குடைய பாதை என்ன, ராக ஷரியத்துடைய குஃபுர் என்ன, ஷிர்க் என்ன, நிஃபாக் என்ன, இர்திதாத் என்ன, ராக தரீகத்துடைய ஷிர்கு குஃபுர் நிஃபாக் இர்திதாத் என்ன, ராய ஹகீகத்தில் என்ன ஷிர்கு குஃபுர் நிஃபாக் இர்திதாத், ராக மாரிஃபத்தில் எது குஃபுர் ஷிர்கு நிஃபாக் இர்திதாத், இதெல்லாம் காண்பித்து கொடுப்பார். ஆனால் அதன்படி நடைபோடக்கூடியவர் முரீத் தான், அவர் தான் அதை நடக்கணும். இதுதான் ஷிர்க்குன்னு காமிச்சு கொடுத்துட்டாங்கன்னா அதை விட்டு தவிர்த்து கொள்ளணும், அதுக்கு முயற்சி செய்யணும்.
ஜி அல்லாஹ் சொல்கிறான், ஜி இன்னல்லதீன ஆமனு, ஜி யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ, ஈமான் கொண்டவர்களே அல்லாஹ்வை தக்வா செய்யும். வபுத்தகு இலைஹில் வசீலத், அல்லாஹின் பக்கம் உங்களை சேர்த்து வைக்கக்கூடிய வசீலாவை தேடுங்கள், ஷேகை தேடுங்கள். அதோட முடிஞ்சா வஜாஹிது ஃபீ சபீலிஹி, சபீல் என்ற வார்த்தையை சொல்கிறான் நான். அதுக்கும் அர்த்தம் பாதை தான். அதுக்கும் அவனுடைய பாதையில் நீங்கள் முயற்சி செய்யும், லஅல்லக்கும் துஃப்லிஹூன், வெற்றி அடைவீர்கள். அவன் வெற்றி அடைவதற்கு முயற்சி செஞ்சு தான். நிறைய பீர்பாய்கள் ஷேகோட பையத்தை வாங்கினதோடு முடிஞ்சிச்சு, நாமளும் முரீது பாதையில் வந்து விட்டோம், இதோடு நம்ம அஹ்ல தரீகத்து ஆயிட்டோம் என்று விளங்கி கொண்டு ஷேഖுடைய உபதேசங்கள் பக்கம் கவனம் இல்லாமல் இருக்கிறார். அல்லாஹ் தான் நம்ம எல்லாரையும் காப்பாற்றணும். கொஞ்சம் முன்னாடி ஒரு மிஸ்கினுடைய பீர்பாய் ஃபோன் போட்டார். சர்க்கார் உங்கள் முரீதுன்னு சொல்கிறார், தாடி சிரைத்து கொண்டு வருகிறார், என்ன செல்வதுன்னு கேட்டார். முரீதே இல்லை, அவர் முரீது லிஸ்டிலே இல்லை. ஏன்னா தாடி சிரைக்க மாட்டேன் வாக்குறுதி, அல்லாவுடைய உத்தரவுக்கு மாறு செய்ய மாட்டேன் வாக்குறுதி கொடுத்துருக்கிறார். அந்த வாக்குறுதிக்கு மாறு செய்யக்கூடியவரை எப்படி செ சேர்க்க முடியும்? என்ன ஷேகர்கிட்ட வாக்குறுதி கிடைத்தோமோ அதை செய்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும், அதன் பக்கம் கவனம் செலுத்த வேண்டும். ஜி ஒரு அம்மா நேற்று ஃபோன் போட்டாங்க. ஜி இந்த அம்மா சர்க்கார் நான் உங்கள்கிட்ட பையத்து வாங்கி ஒரு வருஷம் ஆச்சு, ஃபோன் மூலம் தான் பையத்து வாங்கினேன். சரி, இதுவரை நான் உங்களே பார்த்ததில்லை. சரி, ஆனால் உங்களுடைய ஜிக்ருகளை விடாமல் செய்கிறோம், உங்கள் பயான்களை விடாமல் கேட்குறோம் சொல்லிட்டு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. எவ்வளோ என்ன அதுக்கு சரிங்கம்மான்னு கேட்டேன். சார் இரநூத்தம்பது செலவாத்து ஓதிடுறேன் சார், நூற்றி இருபத்தஞ்சு இஸ்திக்ஃபார் ஓதிடுறேன். இது ரெண்டும் ஓதிய நேரம் தவிர மித்த அனைத்து நேரமும் அல்லாஹ் அல்லாஹ் திக்ரு செய்கிறேன். எப்படிம்மா இத்தனை எத்தனை செய்கிறீங்க? கணக்கெலாம் இல்லை சர்க்கார். ஃபஜல்ல எந்திரிச்சிலிருந்து இரவு படுக்கும் வரை இன்னும் ஒவ்வொரு மூச்சும் அல்லாஹ் அல்லாஹ் என்று தான் போய்கொண்டிருக்கிறது. ஒரு மூச்சு கூட நான் அல்லாஹ் எப்படி சின்ன இல்லாமல் மூச்சு விடலைன்னு சொல்லிடுச்சு. அல்லா அந்த அம்மாவுடைய பொருட்டால் என் பாவங்களை மன்னிச்சிரு அல்லா நான் துவா செஞ்சுட்டேன். பயிற்சி தான். எந்திரிச்சாலும் போனாலும் என் மனசு துடிக்கும் போது அல்லாஹ் அல்லான்னு தான் துடிக்குது, அந்த ஓசையை நான் உணர்கிறேன்னு சொல்கிறாங்க. அந்த அம்மா வாயால் சொல்கிறது இல்லை, என் ஒவ்வொரு மூச்சும் அல்லாஹ் அல்லான்னு தான் துடிக்கிறது.
அல்லாஹ் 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 அல்லான்னு துடிக்கிறது தான். தங்கள் எட்டிக்கு என்னைக்கு பையத்து வாங்கணும் அன்னையிலேருந்து என் மூச்சு அல்லாஹ் அல்லான்னு தான் துடிக்குது. அந்த சிந்தனை தவிர வேறு சிந்தனை எனக்கு வர்றதில்லை. அல்ஹம்துலில்லாஹ். ஜி, நாம் என்ன நினச்சிட்டு இருக்கோம்? நம்மளுடைய சிந்தனை எப்படி இருக்குது? ஒரு நிமிஷம் கூட மறக்கிறது இல்லைங்கிறார். அப்போது சர்க்கார் சொல்லுவாங்க, காலையில் எந்திரிச்சோன்னா வண்டியை ஸ்டார்ட் பண்ணிடணும். மோட்டரை ஸ்டார்ட் பண்ணும்போது ஜி சுற்றி விட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம். பைக்கெலாம் சில நேரம் கிக்கு ரெண்டு தடவை மூணு தடவை அடித்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம், அப்புறம் ஓடிட்டே இருக்கும். அது மாதிரிம்மா நீங்கள் காலையில் எந்திரிச்சோன்னா உடனடியாக பாத்ரூம் போகாதீங்க, உட்காந்து ஸ்டார்ட் பண்ணுங்க வண்டியை. அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹ் கிக் அடிச்சு வண்டி ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் இதை ஸ்டார்ட் பண்ணி விட்ருங்க. அப்புறம் அது இருபத்தி நாலு மணி நேரம் ஓடிக்கிட்டே இருக்கணும், மறுபடியும் தூங்குற வரைக்கும். ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அல்லாஹ் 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 அல்லாஹ். யாருக்கும் தெரியணும்னு அவசியம் இல்லை. நமக்கும் நம்மை படைச்ச ரப்புக்கும் தெரிஞ்சால் போதும். நாம் அவன்கிட்ட பேசக்கூடிய பேச்சு நமக்கும் நம்ம படைச்ச ரப்புக்கும் தெரிஞ்சால் போதும். வேற யாருக்கும் தெரியணும்னு அவசியம் என்ன? அதே சிந்தனையில் அதே சிந்தனை. அதான் முஜாஹதான் பேர். முஜாஹதா இல்லைன்னா இந்த பாதையில் வெற்றி பெற முடியாது. ஏன்னா முஜாஹதாவை கொண்டு தான் வெற்றின்னு அல்லாவே சொல்லிட்டான். நாம சொல்றோம், ஜாஹிது ஃபீ சபீலிஹி லஅல்லக்கும் துஃப்லிஹூன். நீங்கள் இந்த பாதையிலே முஜாஹதா செய்யுங்கள், வெற்றி பெறுவீர்கள் அல்லாஹ் சொன்ன பின்னாடி முஜாஹதா செய்யாமல் ஷேக்குடைய துவாவில் நம்ம எங்கேயோ போயிடலாம்னு சில பேர் நினச்சிட்டு இருக்கிறாங்க. சில பேருடைய எண்ணம் எப்படி, ஷேக்குடைய துவாவில் நம்ம மேலே போயிடலாம், ஷேഖ ஹிதுமத் செஞ்சு நம்ம மேலே போயிடலாம், மதரசாவுக்கு சந்தா கொடுத்தா நம்ம மேலே போயிடலாம். அல்லாவே சொல்லலையே. முஜாஹதா செய்யணும். ஷேக் என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதன் பக்கம் கவனம் செலுத்தணும். எப்போ அந்த சிந்தனையை விட்டு நம்ம தூரமாகிறோமோ, அந்த அல்லாஹ் அல்லாஹில் இன்பத்தை விட்டும், செலவாத்தில் இன்பத்தை விட்டும், தரீக்கத்தில் இபாதத் மரியாதாத்தில் பயிற்சிகளில் இன்பத்தை விட்டும் நம்ம தூரமாயிடுறோமோ, புரிஞ்சுங்களா? அப்போ ஷேഖுடைய உயர்வு நம்ம கல்போட்டு போயிடும். அது நாளடைவில் ஷேகை விட்டு அவனை தூரமாக்கிடும். அல்லாஹ் நம்ம எல்லாரையும் பாதுகாக்கணும். எத்தனையோ முரீதுகள் ஃபைசல் நாயத்தில் நெருங்கியவர்களாக இருந்தார்கள், தூரமாயிட்டாங்க. காரணம் அந்த ஜிக்ருகளில் குறைபாடு.
முஜாஹதால குறைபாடு, ஷேഖுடைய தாலீமாத்துகளை அலட்சியம், அதில் ஃபஸ்ட்டு ஏற்படும். அது ஷேഖுடைய ஜாத்தை விட்டே உன்னை பிரிச்சிடும். ஷேഖுடைய சிஃபத்தை விட்டு நீ பிரிஞ்சிடுற, ஷேഖுடைய ஜாத்தை விட்டும் நல்லா பிரிச்சிடுற. அதே நேரத்தில் யார் அந்த தாலீமாத்துகளில் ஷேഖுடைய ஞானங்களில் கவனமாக இருந்தார்களோ அவர்கள் எங்கே இருந்தாலும் பிரிஞ்சிருந்தாலும் நல்லா சேர்த்து வச்சிடலாம். அதுவும் பார்த்தாச்சு, ரொம்ப காலம் பிரிஞ்சிருப்பாங்க, நல்லா சேர்த்து வச்சிடலாம். என் சர்க்கானத்துடைய ஒரு ஹலீஃபா இருந்தாங்க, ஐனி ஷா கபிலான் பேர், அப்துல் காதிர் அவங்க பேர், ஐனி ஷா கபிலான்னு பேர், கடையநல்லூரை சார்ந்தவர்கள். பொருவச்சேரி மாசால ரொம்ப காலம் அவங்க உஸ்தாதாகவும் இருந்தாங்க, நாசிராகவும் இருந்தாங்க. காயல்பட்டினத்தில் ரொம்ப காலம் மதரசா உஸ்தாதாகவும் நாசிராகவும் இருந்தாங்க. பெரிய ஆலிம் பாக்கவி அது. அவங்க என் ஷேഖனாத்துட்ட ஆரம்ப காலத்தில் பையத்து வாங்கினாங்க. ஜி பையத்து வாங்கினாங்க சர்க்கார் லால்பேட்டையில். அதற்கு பின்பு அவருடைய கால சூழ்நிலை வெளிநாடுகளுக்கு போயிட்டாங்க. தொடர்பே இல்லை. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, ஒரு வருடம் ரெண்டு வருஷம் இல்லை, இருபத்தி அஞ்சு வருஷம் போயிடுச்சு. அவங்க இளமை காலத்தில் பையத்து வாங்கினாங்க, இருபது வயசு முப்பது வயசுல, ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு. ஜி அப்போ ஹசரத் தன்னுடைய கிதாபுடைய முன்னுரையில் எழுதியிருக்கிறாங்க, திருக்கலிமாவின் பொக்கிஷம் என்ற கிதாபுடைய முன்னுரையில் எழுதியிருக்கிறாங்க. நான் கடைசியாக பல இடங்களில் வேலை செய்து கேரளாவிலே பாலராமபுரம் என்ற ஊரிலே வேலை செய்து கொண்டிருந்தேன். இப்போ வாழ்க்கையில் வறுமையும் சோதனைகளும் நெருக்கங்களும் நெருக்கடிகளும் அதிகமாக இருந்துச்சு. அது உண்மைதான். ஷேகோட தூரமாகும் போது அல்லாஹ் தஆலா நெருக்கடி கொடுக்க தான் செய்கிறான். அப்போது ஒரு சீதை வந்தாங்க, யாருன்னு தெரியல. நான் நினைக்கிறேன் அல்லாஹ்வுடைய மலாய்க்காவாக இருக்கலாம். பள்ளிவாசலுக்கு வந்தாங்க, பாப்பான்னு பார்த்தாங்க. என்ன செய்தின்னாங்க. சில செய்திகளை சொன்னேன், இந்த மாதிரி கஷ்டமாக இருக்குது அப்படி. கையை காட்டுப்பான்னாங்க. இப்படி கையை பார்த்தாங்க. இந்த கை ரொம்ப காலத்துக்கு முன்னாடி யாரோ ஒரு பெரியவர்களை பிடித்த கை மாதிரி தெரியுதே. அவர் எப்படி சொன்னார், முப்பது வருஷம் கழிச்சு எத்தனை நாள் சோப்பு போட்டு கழுவி இருப்பாங்க. இந்த கை யாரோ ஒரு பெரியோர் மகானை பிடித்த கை போன்றல்லவா தெரிகிறது. அப்படி யாரும் ஷேகர்கிட்ட பையத்து வாங்கியிருக்கீங்களா? ஆமாம், முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஃபைசி ஷா என்ற ஒரு பெரிய மகான்கிட்ட நான் பையத்து வாங்கினேன். அவங்க ஹயாத்தா இருக்கிறாங்களா? இருக்கிறாங்க. மீண்டும் அவங்கள்ட்ட போய் சேர்ந்துங்க, உங்கள் வாழ்க்கை வெற்றி பெறும்.
அப்போவே நிஜமாக சொன்னாங்க. அவர் சொன்னார், நான் ஃபக்கீர் யாரோ ஒருத்தர் பள்ளிவாசலுக்கு வந்தவர் நினச்சிட்டேன் சொல்லிட்டு நான் பாட்டுக்கு ஒழு செய்ய போயிட்டேன். அவர் வெளியே போயிட்டார், பள்ளிவாசல் விட்டு வெளியே. சிந்தனை வந்து இவ்வளோ முப்பது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள செய்தியை சொல்கிறாரு, அவர் யாரோ ஒரு சாப்பாடாவது வாங்கி கொடுக்கலான்னு டக்குன்னு ரெண்டு ஒரே நிமிஷம் பின்னாடி போய் தேடுறேன், அந்த தெருவிலே காணும், அந்த ஊர்லேயே காணோம். அப்போ நான் நினச்சிக்கிட்டேன் அல்லாவுடைய மலக்கு தான் வந்திருப்பாங்க. அடுத்த நிமிஷம் பஸ் ஏறி லால்பேட்டை வந்தாச்சு. மீண்டும் ஷேഖநாயகருடைய தொடர்பிலே வந்த பின்பு தான் அல்லாஹ் எனக்கு எல்லா ஞானங்களையும் கொடுத்தான். சர்க்கார ஹிலாஃபத்து கொடுத்தாங்க. அதுக்கு பின்பு அல்லாஹ் தாலா வாழ்க்கையில் பரக்கத்தும் செஞ்சான், நெருக்கடிகள் நீங்கிச்சு. அப்புறம் தான் கிதாபுகளும் எழுதினேன் அப்படின்னு சொல்லி காமிச்சான். அப்படி சொல்லிட்டு அந்த கிதாபில் எழுதுறாங்க, இந்த முப்பது வருஷ காலமும் என் ஷேக்கிட்ட பையத்து வாங்கிய போது என்ன திக்ரு என் சர்க்காரை சொல்லி கொடுத்தாலும் ஒரு நாள் கூட விடலை. இதுதான் அங்கே விஷயமே, முக்கிய விஷயமே அதுதான். முப்பது வருஷம் ஆயிடுச்சு ஷேக் விட்டு பிரிஞ்சு. இந்த ஷேக் கொடுத்த ஃபாசன் ஃபாஸ் திக்ரும் சலவாத்தும் இஸ்திக்ஃபாரும் அவர்களில் இருந்துக்கிட்டே இருந்தனால முப்பது வருஷம் கழிச்சு அல்லாஹ் தாலா சேர்த்து வச்சுட்டான் பாருங்க. தன் மலக்குகள் ஒரு மலக்கை அமிச்சு நீ போய் அவரை கூட்டிகிட்டு வாப்பான்னு சொல்லி அல்லாஹ் கொண்டு சேர்த்து வச்சுட்டான். இந்த செய்தி அவங்களே கிதாபில் எழுதுறாங்க, அல்லாஹ்வுடைய மலக்காக தான் இருக்கணும் அவங்க. ஏ அப்போ ஒரு சில பேர் கூடவே இருக்கிறாங்க, ஷேக்குடைய சுகத்திலே இருப்பாங்க, ஒரே ஊரில் இருப்பாங்க, ஒரே ஊரில் ஒரே வீட்டில் கூட இருப்பாங்க, ஒரே தெருவில் இருப்பாங்க. ஷேக்குடைய சிந்தனைகள் இருக்காது, அலட்சியம், திக்ருகள் அலட்சியம். கடைசி வரைக்கும் அப்படி தான் இருப்பாங்க. வாழ்க்கையில் முன்னேற முடியாது, அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை அடைய முடியாது, அல்லாஹ்வுடைய ரிதாவை பெற முடியாது. இது அல்லாஹ்வுடைய குருபு நசீபாக. ஜிக்கரை கொண்டு தான் குருபு, யாது கொண்டு தான் யாஃப்து, திக்கரை கொண்டு தான் தபத்துல், அது நசீபாக. அதனால நாம் முரீதுகள் ஒவ்வொருத்தருடைய கடமை என்னன்னு கேட்டால், வியாபாரத்தோட கடமையாக சேர காலையில் போய் சாயந்தரம் வரைக்கும் கடை கடை திறக்கிறீங்க, அது என்ன தொழிலோ அந்த தொழில் எவ்வளோ கண்ணுங்கருத்துமாக இருக்கிறோம். ஒரு நாளாவது சாப்பிடாம இருந்தோமா? காலையில் எந்திரிச்சு சாயந்தரம் வரைக்கும் அல்லாஹு நீங்கள் மூணு நேரம் சாப்பிடணும்னு மறந்துட்டீங்க, சிந்தனையே இல்லை, வேலைகள் அப்படியே காலையில் டீயும் குடிக்கல, நாஷ்டா மதியம் இரவு மூணு நேரமும் சாப்பிடல, சாப்பிடணுங்கிற சிந்தனையே என் மனசில் வரல அப்படின்னு நம்ம என்றைக்கோ சொல்லியிருக்கோமா? ரெண்டு தடவை சாப்பிட மறந்துட்டு, நாஷ்டா சாப்பிட்டேன் மறந்துட்டு இன்னொரு தடவை சாப்பிட்டேன்னு, அது ஏ இப்போ தான் டீ குடிச்சும் மறந்துட்டோம், திரும்ப டீ பிஸ்கட் சாப்பிட்டேன், என் முந்தி தான் குடிச்சிங்கன்னா ஆமாம் இல்லை அதை மறந்துட்டேன், முதல்ல டீ பிஸ்கட் சாப்பிட்டதை மறந்துட்டு ரெண்டாவது தடவை டீ பிஸ்கட் சாப்பிட்ருக்கேன்.
மதியானம் பிரியாணி தின்ட்டு வந்து மறந்துட்டு வீட்லையும் சொல்கிறாங்க. இப்போ ஆமாம்மா விருந்துக்கு போய் பிரியாணி சாப்பிட்டேன் மறந்துட்டேன்னா வழக்கம் போல் வீட்லேயும் சாப்பிட்டேன். அந்த மாதிரிலாம் நடக்கும் சில நேரங்களில். வெளியே என்னைக்காவது மூணு நேரம் சோறு நேரம் மறந்துருக்காங்களா? இது மட்டும் மறக்காமல் செய்கிற அது மறக்கிறதே இல்லை வாழ்க்கை. நிஜமா சாப்பாடு அப்போ அல்லாவுடைய இருக்கிற மறந்தால் எப்படி அது? அதில் மறதியே கூடாதுன்ட்டாங்க சூஃபியா. இருக்கிற கொண்டு தான் நம்ம வாழ்க்கையின் வெற்றி. அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் நசீபாக்குவானா. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. லைட்லாம் ஆஃப் பண்ணுவோம்.